தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி, வேலூரில் ஓடும் ரயிலில் பாலியல் தொல்லைக்காளான கர்ப்பிணி பெண் பரபரப்பு வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். பெண்கள் பெட்டியில் திடீரென ஏறிய ஆண் தன்னிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாக பாதிக்கப்பட்ட கர்ப்பிணி பெண் தகவல் தெரிவித்திருக்கிறார். வேலூரில் ஓடும் ரயிலில் பாலியல் தொல்லைக்கு ஆளான கர்ப்பிணி பெண் பரபரப்பு வாக்குமூலம் அளித்திருக்கிறார். பெண்கள் பெட்டியில் திடீரென ஏறிய தன் கையை பிடித்து இழுத்ததால் கத்தி கூச்சலிட்டதாக அந்த கர்ப்பிணி பெண் வாக்குமூலத்தில் தகவல் தெரிவித்திருக்கிறார். வேலூரில் ஓடும் ரயிலில் பாலியல் தொல்லைக்கு ஆளான கர்ப்பிணி பெண் பரபரப்பு வாக்குமூலம் அளித்திருக்கிறார். தான் சத்தம் போட்டதால் அந்த நபர் ரயிலில் இருந்து தன்னை தள்ளிவிட்டதாக பாதிக்கப்பட்ட கர்ப்பிணி பெண் விளக்கம் கொடுத்திருக்கிறார்.
ஜோலார்பேட்டுக்கு வரப்போ லேடிஸ் எல்லாம் இறங்கிட்டாங்க. ட்ரெயின் மூவ் அப்புறம் ஒருத்தன் ட்ரெயினுக்குள்ளே ஏறிட்டானா, அப்புறம் கொஞ்சம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் அமைதியாக தான் இருந்தான். அதுக்கப்புறம் ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு அவன் வந்து என் ட்ரெஸ் எல்லாம் எடுக்கிறதுக்கு பார்த்தானா, ரெண்டு பேருக்கு சண்டை வந்துடுச்சு. வந்துட்டு முடியை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு வந்து அந்த வாசலில் வந்து போட்டு தள்ளி விட்டானா. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு தெரில. அப்புறம் நூற்றி எட்டு வந்து ஆம்புலன்ஸ் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு தான் சேர்த்துருக்குறாங்க.
மேலும் இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சசிகுமாரிடம் கேட்டு வரலாம். சசிகுமார் வணக்கம். வேலூரில் ஓடும் ரயிலில் பாலியல் தொல்லை அளிக்கப்பட்ட அந்த பெண் தற்போது வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார், விவரம்.
வணக்கம் பிரகாஷ். அதாவது ஆந்திர மாநிலம் சித்தூர் பகுதியை சேர்ந்த நான்கு மாத கர்ப்பிணி பெண் பெண் ஒருவர் திருப்பூரில் உள்ள பனியன் கம்பெனி ஒன்றில் டெய்லராக பணியாற்றி வருகிறார். இந்த நிலையில் நேற்று தனது சொந்த ஊரான சித்தூருக்கு செல்வதற்காக கோயம்புத்தூரில் இருந்து திருப்பதி வரை செல்லும் இன்டர்சிட்டி விரைவு ரயிலில் பயணம் செய்த போது ரயில் பெட்டியில் ஒருவர் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டு வந்திருக்கிறான். கழிவறைக்கு சென்ற போதும் அங்கும் சென்று தொடர் பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட நிலையில் கர்ப்பிணி பெண் கூச்சலிட்டதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த நபர் நாலு மாத கர்ப்பிணி பெண்ணை வேலூர் மாவட்டம் கேவிகுப்பம் அருகே ரயில் வந்து கொண்டிருந்த போது அங்கேயே ரயில் ரயிலிருந்து கீழே தள்ளி இருக்கிறான். இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்து வந்த ஜோலார்பேட்டை ரயில்வே காவல்துறையினர் பலத்த காயங்களில் இருந்த பெண்ணை மீட்டு வேலூர் அடுக்கம்பாறை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். ரயிலிலிருந்து கீழே தள்ளிவிடத்தில் கை கால் முறிவு ஏற்பட்டு தலையில் பலத்த காயம் ஏற்பட்டு இருக்கிறது. வேலூர் தலைமை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இருக்கிற பெண்ணிடம் கேட்கிற போது அவர் கூறுவது, எனது சொந்த ஊரில் இருக்கும் அம்மாவை பார்ப்பதற்காக திருப்பூர் ரயில் நிலையத்தில் கோவையிலிருந்து திருப்பதி வரை செல்லும் இன்டர்சிட்டி ரயிலில் ஏறி சென்றேன். அது அப்போது பெண்கள் இருக்கும் பெட்டியில் என்னுடன் ஆறு பேர் பயணம் செய்தார்கள். அவர்கள் ஜோலார்பேட்டை ரயில் நிலையத்தில் ரயில் நின்றவுடன் என்னுடன் பயணம் செய்த அனைவரும் இறங்கிவிட்டார்கள். திடீரென பெண்கள் பெட்டியில் ஒரு ஆண் ஏறினான். ஜோலார்பேட்டை ரயில் நிலையத்தில் இருந்து புறப்பட்டு உடனே திடீரென அந்த ஆண் என்னுடன் தவறாக நடக்க கைப்பிடித்து இழுத்து இழுத்ததால் நான் கூச்சலிடவே ரயிலில் இருந்து என்னை தள்ளி விட்டான். அதுதான் எனக்கு தெரியும். பிறகு ஒன் not eight ambulance மூலமாக எடுத்து சென்றிருக்கிறார்கள். எனக்கு பிறகு மருத்துவமனையில் இருக்கிறேன் என்று அந்த பெண் கூறினார். பிரகாஷ்,
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சசிகுமார்.
வீட்டுக்கு வரப்போ லேடிஸ் எல்லாம் இறங்கிட்டாங்க.
ம். ம்.
ட்ரெயின் மூவ் அப்புறம் ஒருத்தன் ட்ரெயினுக்குள்ளே ஏறிட்டானா.
ம்.
அப்புறம் கொஞ்சம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் அமைதியாக தான் இருந்தான். அதுக்கப்புறம் ஹாஃப் அன் ஹவர் கழித்து அவன் வந்து என் ட்ரெஸ் எல்லாம் எடுக்கிறதுக்கு பார்த்தானா.
ம்.
ரெண்டு பேருக்கு சண்டை வந்துடுச்சு.
ம்.
வந்துட்டு முடியை பிடிச்சி டர் தரன்னு இழுத்துட்டு வந்து அந்த வாசலில் வந்து போட்டு தள்ளி விட்டானா.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு தெரில. அப்புறம் நூற்றி எட்டு வந்து ஆம்புலன்ஸ் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு தான் சேர்த்துருக்குறாங்க.